இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். மனிதனுடைய சரீர ஆரோக்கியம் அவனுடைய நடைமுறை, மானசீக, ஆவிக்குரிய, சமுதாய வாழ்க்கையை பாதிக்கக்கூடியதா இருக்கிறது. மேலும் சரீர ஆரோக்கியத்துக்காக மனிதனுக்கு நல்ல ஆகாரம் தேவையா இருக்கிறது. மனிதனுடைய பாவத்தின் காரணம் ஆண்டவர் பூமியை சபித்தார். மேலும் அவனை பார்த்து சொன்னார், பூமி உன் நிமித்தமாக சபிக்கப்பட்டதா இருக்கிறது. அதன் விளைச்சல்களை துக்கத்தோட வாழ்நாள் முழுவதும் சாப்பிடுவாய். மேலும் அந்த நிலமானது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். நீ நிலத்தின் விளைச்சலை சாப்பிடுவாய், உன் முகத்தின் வேர்வையினால் ஆகாரம் புசிப்பாய். இன்று பூமி இப்படி இருப்பதின் காரணம் மனிதனுடைய பாவம்தான். இது அவனுடைய பேராசையின் வாயிலாக வெளிப்படுகிறது. கனிமங்களை எடுப்பதற்காக நிலத்தை தோண்டுவது, அதிக விளைச்சலுக்காக ரசாயன உரத்தை உபயோகிப்பது, சுய லாபத்துக்காக தொழிற்சாலைகளை கட்டுவது, மேலும் காடுகளை வெட்டுவது, இவையெல்லாம் மனிதனுடைய பாவத்தின் விளைவாய் இருக்கிறது. இது நிமித்தம் பூமி வேதனையோட தன் விடுதலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே ஜீவ அப்பம். எவ்விதமாக அப்பம் உண்டாக்கும்படி மாவை பிசைகிறோமோ அது போலவே மனிதனுடைய ரட்சிப்புக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துக்கங்களை ஏற்றுக்கொண்டு வாரினால் அடிக்கப்பட்டார். அவருடைய சரீரம் மாவை போல பிசையப்பட்டது. எப்படியாக அப்பமானது நெருப்பில் சுடப்படுகிறதோ அது போலவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் மனுக்குலத்துக்காகவும் அவர்களுடைய ரட்சிப்புக்காகவும் ஆண்டவருடைய கோபத்தின் அக்கினியில் தம்மை தாமே எரிக்க ஒப்புக் கொடுத்தார். அதாவது அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்படைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.